கோயம்புத்தூரில் நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு பெரிய நகைக்கடை. அங்கே போயிட்டு இவங்க போகிறப்பவே ஒரு காலையில் ஒரு 10 o'clock போயிருக்காங்க. பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சாம். வெளியவே ஒரு half an hour இவங்களை ஒரு லைன் மாதிரி நிற்க வச்சுட்டு தான் உள்ளே ஒவ்வொருத்தரையாக அனுப்பியிருக்காங்க. அப்படி இவங்க உள்ளே போயிருக்காங்க. அரை மணி நேரம் முதல்ல வெயிட் பண்ணிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா எல்லா சேர்ஸ்லேயும் ஃபுல்லாக ஆட்கள் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து சேல்ஸ் பர்சன்ஸ் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. யாரும் இவங்க வந்திருக்காங்கன்னு கூட யாரும் பார்க்கல. ஃபுல் கூட்டமாக இருக்கான். தலை மட்டும்தான் தெரியுதான். அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எங்கே உட்கார்றது, எந்த நகையை பார்க்குறது ஒன்றுமே தெரியலையாம். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க திரும்பியும் வெளியே வந்துடலான்னு வந்திருக்காங்க. சூப்பர்வைசர் மாதிரி ஒருத்தர், ஏன் மேடம் போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் இந்த மாதிரி எங்களால் செலக்ட் பண்ண முடியும்னு தோணலை, நிறைய கூட்டமாக இருக்குது, எல்லோரும் ஃபுல் பிஸியாக இருக்காங்க, செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை அப்படியே எந்திரிப்பாங்க ஒவ்வொருத்தங்களா, எந்திரிக்க எந்திரிக்க நீங்கள் உட்காந்துக்கோங்க.